Welcome to T N P S C Skill Academy. நம்ம சேனல்ல ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், like general studies, general Tamil, aptitude and mental எபிலிட்டில இருந்து. இன்னைக்கு நான் இன்னொரு செட் ஆஃப் கொஷின்ஸ் கூட உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் டைரக்டா போயிடலாம். A equal to Z equal to one, comma B equal to Y equal to two, comma C equal to X equal to three எனில் கீழ்கண்டவற்றுள் எது தவறு? If A equal to Z equal to one, comma B equal to Y equal to two, comma C equal to X equal to three and it goes on, which one is wrong? நம்ம முதல்ல கொடுத்திருக்க பேட்டர்ன் இதுல என்னன்னு பாருங்க. இதுல ஏங்கிறது என்ன நமக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஆல்பபெட்டிக் லெட்டரு. ஜெட்ங்கிறது என்னது, லாஸ்ட் ஆல்பபெட்டிக் லெட்டரு. அதே போல பி வந்துட்டு செகண்ட் ஆல்பபெட்டிக்கல் லெட்டர், ஒய் வந்துட்டு லாஸ்ட்ல இருந்து second alphabetical letter, C third alphabetical letter, X லாஸ்ட்ல இருந்து தேர்ட் ஆல்பபெட்டிக்கல் லெட்டர். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய டுவெண்ட்டி சிக்ஸ் ஆல்பபெட்டிக்கல் லெட்டரையும் ரெண்டு செட்டா டிவைட் பண்ணிடுறோம். Like A to M, A to M வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு first thirteen sets, one to thirteen, one to thirteen. அதே ரிவர்ஸ் ப்ராசஸ்ல Z to N, Z Z to N we are having again one to thirteen. இதுதான் லொக்கேஷன். ஸோ இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சிடுச்சு இங்க கொடுத்திருக்க பேட்டர்ன் எல்லாமே ஆல்பபெட்டிக்கல் லெட்டரோட பொசிஷன் பேஸ் பண்ணி வெதர் ஃபர்ஸ்டா இல்ல லாஸ்டான்னு. ஸோ நமக்கு கொடுத்திருக்க ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி ஆகணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஏ டு எம்ல எம் தான் தேர்ட்டீன். அதே போல ரிவர்ஸ் ஆர்டர்ல வரும்போது என் வந்து என்ன ஆயிடும், தேர்ட்டீனா மாறிடும். ஸோ ரெண்டுமே என்ன ஆயிடு, M equal to N. So இந்த number system A equal to one, B equal to two, M equal to three. In similar way Z equal to one, Y equal to two to N equal to thirteen. இதை அப்படியே வச்சுப்போம். இப்போ நம்ம கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனையும் ஒன் பை ஒன் அனலைஸ் பண்ணலாம். M equal to N, so அது நமக்கே தெரியும். என்னோட எம்மோட வேல்யூவும் தேர்ட்டீன் தான், என்னோட வேல்யூவும் தேர்ட்டீன் தான். So both are equal. So this is true. So இது தவறான ஆன்சர் கிடையாது. ஸோ இதை நம்ம நெக்லெக்ட் பண்ணிடலாம். அடுத்த ஆப்ஷன் பாருங்க, M plus N equal to L plus O plus A plus Z. எம்மோட position thirteen, என்னோட பொசிஷனும் thirteen from last. So thirteen plus thirteen, thirteen plus thirteen will be getting twenty.
Thirteen twenty six. எல்லோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. அதே மாதிரி ஓவோட பொசிஷனும் பன்னெண்டு. ஓவோட பொசிஷனும் பன்னெண்டு, எல்லோட பொசிஷனும் பன்னெண்டு. ஏ அண்ட் இசட்டோட பொசிஷன் ஒன் ஒன். ஸோ இந்த நாலு லெட்டர்ஸோட டோட்டல் என்ன வருது பாருங்க. இதுவும் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துடுச்சு. இதுவும் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துடுச்சு. So both sides are equal. So இதுவும் என்னதான் நமக்கு ட்ரூ. ஸோ இந்த ஆப்ஷன் நமக்கு சரியான ஆன்சர் கிடையாது. ஸோ இதையும் ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, A plus B plus C equal to X plus Y plus Z. அதாவது one plus two plus three equal to three plus two plus one, both side equal to six. So this is also இதுவும் கரெக்டாக தான் வந்துடுச்சு. ஸோ இந்த ஆப்ஷன் என்ன கிடையாது, ரிமூவ் பண்ணிட வேண்டியதான். ஸோ மீதி இருக்கிறதுல ஆப்ஷன் டி தான் இருக்குது. ஸோ அதுதான் கரெக்டான ஆன்சர். இது எப்படி நம்ம வேலிடேட் பண்றது, இதுதான் கரெக்டு தான் அப்படிங்கிறதுக்கு இயோட பொசிஷன் என்ன பாருங்க, ஃபைவ். அதே போல ஜியோட பொசிஷன் செவன். இந்த ஃபைவ் அண்ட் செவன் பார்த்தீங்கன்னா prime number. Five and seven are prime number or பகா எண்கள். இதே ஜே எடுத்துக்கிட்டீங்கன்னா G H I J, so ten ten can be divided by two and five. So அது வந்து not prime number. இந்த கொடுத்துருக்க மூணு லெட்டர்ல இயும் ஜியும் பிரைம் நம்பரு, ஜே வந்துட்டு நான் பிரைம் நம்பரு. ஸோ இங்க கொடுத்துருக்கிறதுல ஆப்ஷன் டி தான் ராங்கான ஒண்ணு. ஸோ இதை கரெக்டாக செலக்ட் பண்ணணும். எந்த கொஷின் கொடுத்தாலும் அதை கரெக்டாக முதல்ல லாஜிக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. Then you can easily select the answer. Next question போலாம். ஐந்து ஆண்டுகளில் அசல் ரூபாய் இருபதாயிரத்துக்கு மேல் கிடைக்கும் தனி வட்டி அசல் ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கு கிடைக்கும் தனி வட்டியை விட மூவாயிரம் ரூபாய் அதிகம் எனில் ஆண்டு வட்டி வீதம் காண்க. If the simple interest on rupees twenty thousand be more than the simple interest on rupees fifteen thousand by rupees three thousand in five years, then the rate of percentage in annually they are asking. So நம்ம கொடுத்துருக்கிறது தனி வட்டின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுல முதல்ல கொடுத்துருக்க டேட்டா பாருங்க. இதுல ரெண்டு அசல் கொடுத்துருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு அசல் இருபதாயிரத்துக்கு மேல் கிடைக்கக்கூடிய தனி வட்டி அசல் ரூபாய் பதினைந்தாயிரம், அசல் ரூபாய் பதினைந்தாயிரம். ஸோ இந்த இருபதாயிரத்தை அசல் ஒன்னா வச்சுக்கலாம், அதை பி ஒன்னுன்னு வச்சுப்போம். அதே போல பதினைந்தாயிரத்துக்குள்ளதை P two. What is P two? Principal amount. P one P two are principal amount. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, தனி வட்டி பி ஒன்னுக்கு கிடைக்கிற தனி வட்டி பி டூ கிடைக்கக்கூடிய தனி வட்டியோட மூவாயிரம் ரூபாய் அதிகம். தனி வட்டிங்கிறது எஸ்ஐ, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்மளோட நோட்டேஷன் படி. So S I one minus S I two equal to three thousand. இதை அப்படியே வச்சுப்போம். அதே போல number of capital R equal to அதுதான் நம்ம கண்டுபிடிச்சாகணும். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான formula P N R divided by hundred. இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான formula P N R divided by hundred. So இப்போ சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஒரு ஒரு வேல்யூவும் சப்ஸ்டியூட் பண்ணி தெரியாததை அப்படியே வச்சிருவோம். எஸ், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வேல்யூ நமக்கு தெரியாது, ஆனால் அதை அப்படியே ஜென்ரலாக வச்சுக்கலாம். S I one equal to twenty thousand into five into R divided by hundred. இந்த ரெண்டு சைஃபருக்கு இந்த ரெண்டு சைஃபரை கேன்சல் பண்ணிடலாம். So five into two hundred. So simple interest ஒன்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா thousand into R, thousand into R. இதே மாதிரி இன்னொரு அசல் கொடுத்துருக்காங்க இல்லையா, பதினைந்தாயிரம் ரூபாய், அதுக்கும் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். எஸ்ஐ டூ ஈக்குவல் டு பதினைந்தாயிரம் இன்ட்டு ஐந்து into R divided by hundred. இங்க ரெண்டு சைஃபருக்கு இந்த ரெண்டு சைஃபரை கேன்சல் பண்ணிடலாம். நூத்தி ஐம்பது இன்ட்டு ஐந்து பார்த்தீங்கன்னா seven fifty R. Simple interest two equal to seven fifty R. Simple interest two, simple interest two பார்த்தீங்கன்னா simple interest two is seven fifty R. So அதையும் அப்படியே வச்சிடலாம். இப்போ நமக்கு தெரியும், simple interest one minus simple interest two equal to three thousand. அதை சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். Simple interest one minus simple interest two equal to three thousand. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க ஆன்சர் இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. Thousand R minus seven fifty R equal to three thousand. So இதை டிவைட் சப்ராக்ட் பண்ணும்போது two fifty R equal to three thousand வரும். இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர் கேன்சல் பண்ணிடலாம். So twenty five R equal to three hundred. R twenty three hundred twenty five divide பண்ணீங்கன்னா you will get twelve you will get twelve. So R equal to twelve percentage. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி is the கரெக்டான ஆன்சர். முதல்ல என்ன ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்களோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. இதுல என்ன கொடுத்துருக்கு, ரெண்டு அசல் கொடுத்துருக்காங்க. ரெண்டு அசலுக்கான தனி வட்டி அதோட டிஃபரன்ஸ் த்ரீ தௌசண்ட் சொல்லியிருக்கிறாங்க. வருஷம் கொடுத்துட்டாங்க. ஆர் கண்டுபிடிக்க போறீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் கொடுத்தா இந்த மாதிரி தான் சால்வ் பண்ணணும்.
ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்றேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். மூன்று வெவ்வேறு எண்களின் மீசிமா ஆனது நூத்தி இருபது ஆகும். கொடுக்கப்பட்ட எண்ணில் எது மீ பெரு பொது வகுத்தி ஆர் ஹையஸ்ட் காமன் ஃபேக்டராக இருக்க இயலாது? The L C M of three different numbers is one twenty. Which is the following cannot be their H C F? நல்லா பாருங்க, இந்த கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. மூணு வெவ்வேறு நம்பர் நம்பர் இருக்குது, அதோட எல்சிஎம் கொடுத்துட்டாங்க. ஒன் நாலு ஆப்ஷன்ல ஏதோ ஒன்னு ஹெச்சிஎஃப் இருக்க முடியாது, அது எதுன்னு தான் கேட்கறாங்க. அதை நாம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்? ஹெச்சிஎஃப் ஹெச்னு வச்சுக்கலாம் இன் ஜென்ரலா. ஸோ மூணு நம்பரை நம்ம எப்படி வச்சுக்கலாம்னா H H H into A, H into B, H into சின்னு வச்சுக்கலாம். இதுல ஏபிசி எல்லாமே கோ பிரைம், ஏபிசி எல்லாமே கோ பிரைம் நம்பர்ஸ். இந்த மாதிரி இருக்கும்போது எல்சிஎம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா L C M equal to H into L C M of A B C. இதுதான் ஜென்ரல் நொட்டேஷன். இந்த மாதிரி இருக்கும்போது L C M equal to one twenty. அப்போ இது வந்துட்டு ஹெச்சிஎஃப் ஆல டிவைட் பண்ணக்கூடியதா இருக்கணும். ஹெச்சிஎஃப் ஆல டிவைட் பண்ணக்கூடியதா இருக்கிறது எல்லாமே ஹெச்சிஎஃப் தான் இருக்கலாம். மற்றபடி இல்லை எது இல்லாம இருக்குதோ அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். So H C F must one twenty. So eight divides the one twenty. How many eights are there? fifteen eights equal to one twenty. So eight divides one twenty. So it is a H C F. அதே twelve also will divide one twenty. We'll have ten twelves in one twenty. So this also divides. So this also correct only. twenty-four also divide one twenty. We will be getting around five. So five to two twenties are hundred and five fours are twenty, one twenty. So this also will divide. So மீதி இருக்கிற ஒரே ஒரு ராங் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தான், that is thirty five. Thirty ஃபைவால நீங்க உங்களால ஒன் டுவெண்ட்டி டிவைட் பண்ண முடியாது. இந்த மாதிரி டிவைட் பண்ணனாலும் what will கெட்னா will get answer in decimal three point four three. So இந்த மாதிரி எந்த நம்பரால டிவைட் பண்ண முடியலையோ ஹெச்சிஎஃப் சரி எல்சிஎம், அதுதான் ஹெச்சிஎஃப் இருக்க வாய்ப்பு இல்லை. இங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம்.
ஒரு பையன் ரூபாய் ஐம்பது, ரூபாய் இருபது, ரூபாய் பத்து நோட்டுகளை two is to three is to four என்ற விகிதத்தில் வைத்திருக்கிறான். அவனிடம் மொத்தமாக எட்டாயிரம் ரூபாய் இருந்தால் அவனிடம் எத்தனை பத்து ரூபாய் நோட்டுகள் இருக்கும்? நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இதுல அவன்கிட்ட மூணு ரூபாய் நோட்டுகள் இருக்குது, ஐம்பது ரூபாய் நோட்டு இருக்குது, இருபது ரூபாய் நோட்டு இருக்குது, பத்து ரூபாய் நோட்டு இருக்குது. ஐம்பது ரூபாய், இருபது ரூபாய், பத்து ரூபாய். என்ன ரேஷியோ? டூ த்ரீ ஃபோர் அப்படிங்கிற ரேஷியோல வச்சிருக்கிறான். ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஐம்பது ரூபாய் நோட்டை நம்ம என்னன்னு வச்சுக்கலாம், ஐம்பது ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கையை, எல்லா ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஐம்பது ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை இங்க பாருங்க டூ கொடுத்துருக்காங்க, டூ ரேஷியோ. அதனால நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோம்னா டூ எக்ஸ், டூன்னு கொடுத்துருக்கிறதால two X. So two X into hun fifty will get hundred X. Two X into fifty hundred X. இதே மாதிரி இருபது ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை three X, three X into twenty sixty X. அதே மாதிரி பத்து ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை four X into four forty X. இப்போ இதுதான் மொத்த ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை. Hundred X plus sixty X plus forty X. இப்போ இந்த ஃபார்ட்டி எக்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? டூ ஹண்ட்ரட் எக்ஸ் கிடைக்குது. Hundred X sixty X plus forty X equal to two hundred X. இந்த two hundred X equal to eight thousand rupees. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. இந்த ரெண்டு சைஃபருக்கு இந்த ரெண்டு சைஃபரை கேன்சல் பண்ணிடலாம். டூவால எயிட்டியை டிவைட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபார்ட்டி கிடைச்சிரும். ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது? ஃபார்ட்டி. எக்ஸோட வேல்யூ ஃபார்ட்டி நமக்கு தெரிஞ்சிருச்சு. பட் ஆனால் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க நல்லா பாருங்க. அவனிடம் எத்தனை பத்து ரூபாய் நோட்டுகள் இருக்கும்? பத்து ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை எத்தனை? ஃபார்ட்டி எக்ஸ். பத்து ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை ஃபார்ட்டி எக்ஸ், அதாவது four X. Four into forty one sixty. Four into forty equal to one sixty. அப்ப இங்க கொடுத்திருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். இதுல ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். A sum of money at simple interest triples itself in fifteen years. It will become five times of itself in dash years.
தனி வட்டி வீதத்தில் ஒரு அசலானது பதினைந்து ஆண்டுகளில் மும்மடங்காகும் எனில் எத்தனை ஆண்டுகளில் ஐந்து மடங்காக கிடைக்கும்? இத பாருங்க, வட்டி வீதம் கொடுக்கல, அசல் எதுவும் கொடுக்கல, ஜென்ரலா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்கும் போது என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே நோட் பண்ணிக்கலாம். அசல் அப்படியே பீனே வச்சுக்கலாம். எத்தனை வருஷம்? பதினைந்து ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க, அதையும் அப்படியே வச்சுக்கலாம். A equal to three P, மூன்று ஆண்டுகளில் ஏ ஈக்குவல் டு, அதாவது ஆமா, இது வந்து மூன்று மடங்காக மாறுகிறது. எத்தனை வருஷத்துல? பதினைந்து வருஷத்துல அசல் தொகை மூன்று மடங்காக மாறிடுது. அப்ப அந்த டைம்ல இருக்கக்கூடிய சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவா இருக்கும்? த்ரீ பி, ஒரு பி என்னது அசல். ஸோ மூன்று மடங்குல இரண்டு மடங்கு தான் இன்ட்ரெஸ்ட், ஒரு மடங்கு அசல் ஆகும். இதை நம்ம எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா, பதினைந்து ஆண்டுகள்ல மூன்று மூன்று மடங்காகும் வட்டி டூ பி, ஐந்து மடங்காக வட்டி எவ்வளவு இருக்கணும்? அப்ப நான்கு நான்கு மடங்கு வட்டி இருக்கணும், ஒரு மடங்கு அசல் இருக்கும். அப்ப இதை எப்படி எழுதலாம்னா two P divided by fifteen equal to four P divided by X. So P and P will be cancelled. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா என்னது? டூ ஃபோர். இதை டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்க டூ கிடைக்கும். இந்த ஃபிஃப்டீனை ரைட் ஹேண்ட் சைடு நியூமரேட்டருக்கு கொண்டு போங்க, எக்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நியூமரேட்டருக்கு கொண்டு போயிடுங்க. So X equal to thirty. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் பி is the கரெக்டான ஆன்சர். ஸோ பதினைந்து ஆண்டுகளில் மூன்று மடங்காகும் வட்டி இரண்டு பி எனில் ஐந்து மடங்காக வட்டி வேண்டியது நான்கு P. So two P divided by fifteen equal to four P divided by dash. அதுதான் four P divide by dash means X. So எக்ஸோட வேல்யூ நமக்கு after simplification we are getting thirty. So next question போலாம். மதிப்பை காண்க. Cube root of nine cube root of nine cube root of nine. So இந்த மாதிரி ஒரு pattern of sequence of letters கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எக்ஸ் அப்படியே எக்ஸ்னு வச்சுக்கலாம். So X equal to given sequence cube root of nine cube root of nine cube root of nine. இதை X is equal to cube root of nine எக்ஸ்னு வச்சுக்கலாம். X is equal to cube root of nine X. இந்த கியூப் ரூட்டை கேன்சல் பண்றதுக்கு ரெண்டு சைடும் கியூபால மல்டிப்ளை பண்ணலாம், கியூப் டேர்மால மல்டிப்ளை பண்ணலாம். So left hand side X Cuba மாறிடும். நம்ம ஸ்கொயர் ரூட் பண்ணும்போது ஸ்கொயர் ரூட்டை கேன்சல் பண்றோம்னா ஸ்கொயர் ரூட்டை கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு சைடும் ஸ்கொயரால மல்டிப்ளை பண்ணுவோம், ஸ்கொயர் பண்ணுவோம். இங்கே வந்து கியூப் பண்ணுறோம். ஸோ கியூப் பண்ணும்போது left hand side x Cuba மாறிடும், right hand side cube root of nine x whole கியூப்னு இருக்கும். ஸோ இந்த கியூபும் இந்த கியூப் ரூட்டும் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். So x cube equal to nine எக்ஸ்னு வந்துடும். இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆயிடும். ஸோ இந்த கியூப்ல இருந்து என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா டூ கிடைச்சும். So x square equal to nine வந்துடும். ஸோ இப்போ நைன் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? So x you can easily identify x equal to three. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ கொடுத்துருக்க option cube root of nine, cube root of nine, cube root of nine கொடுக்கறத equal to x equal to cube root of nine X எடுக்கிறோம். ரெண்டு சைடும் கியூப் டேர்ம் பண்ணி கியூப் ரூட்டை கேன்சல் பண்றோம். அப்புறம் சிம்பிளிஃபை பண்ணும்போது எக்ஸ் ஈக்குவல் டு மூணு கிடைக்குது. ஸோ இதே மாதிரி எந்த சீக்வன்ஸ் கொடுத்தாலும் நீங்க அதே லாஜிக்கை அப்ளை பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். பத்து சதவிகிதம் of sorry ten percentage of twenty percentage of twenty five percentage of eight thousand ரூபாய் எட்டாயிரத்தின் இருபத்தைந்து சதவீதத்தின் மதிப்பின் இருபது சதவீதத்தின் மதிப்பின் பத்து சதவீதத்தின் மதிப்பு என்ன? இதுதான் கொஸ்டின் இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல பர்சன்டேஜ் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம்? கால்குலேட் பண்ணலாம். அதாவது we need to calculate ten percentage of twenty percentage of twenty five percentage of eight thousand. So பர்சன்டேஜில் இருக்கிறது எல்லாத்தையும் ஃப்ராக்ஷன்ல இருந்து ஃப்ராக்ஷனுக்காக கன்வெர்ட் பண்ணிடலாம். டென் பர்சன்டேஜ் எப்படி எழுதலாம்? Ten divided by hundred, twenty percentage twenty divided by hundred, twenty five percentage twenty five divided by hundred. So இந்த மாதிரி ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் எயிட் தௌசண்டால மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்கும்? One cipher one cipher cancel பண்ணிடலாம். ஸோ டுவெண்ட்டியால் இதை டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபைவ் கிடைக்கும் இந்த டினாமினேட்டர். அதே போல் டுவெண்ட்டி ஃபைவால் டிவைட் பண்ணும்போது will be getting so four கிடைச்சிரும் நமக்கு இந்த இடத்துல. ஸோ இதை திருப்பி சிம்பிளிஃபை பண்ணி எழுதும்போது one divided by ten into one divided by five into one divided by four into eight thousand. Denominator பார்த்தீங்கன்னா five into four twenty, twenty into ten two hundred. So இந்த ரெண்டு சைஃபருக்கு ரெண்டு சைஃபர் கேன்சல் ஆகிடும். So eighty divided by two forty. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் டி is the கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி எந்த கொஸ்டின் கொடுத்தாலும் அந்த லாஜிக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குது நீங்க வீடியோ பார்க்கும்போதுன்னா கமெண்ட்ல போடுங்க, நான் ஆன்சர் பண்றேன். ஸோ இந்த மாதிரி நம்ம சேனல்ல நிறைய கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காம எதையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.